எல்லாத்தையும் பெரிதாக செய்யணுங்கிறது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்தையும் சாப்பாட்டு பிரியர்கள். இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழிலில் ஒரு ரெக்கக்னிஷன். 10ஆம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், அதே மாதிரி கர்மஸ்தானம். சுப செய்தியான ஒரு விஷயமாக இவங்களுக்கு தொழிலில் வந்து கிடைக்கலாம். இவங்களுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷனோ அவார்டோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் சார்பாக கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு கூட நிறையவே இருக்குது. வணக்கம், PYK yoga and astrology சென்டர்லேருந்து Ramanan astrologer and yoga teacher பேசுகிறேன். இப்போ வந்து குரு பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்ப்போம். 12 ராசிகளுக்கும் பொதுவாக குரு அப்படின்னாக்கா ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது வந்து இப்போ வந்து ரிஷப ராசிக்கு டிரான்சிட் ஆகியிருக்கார். ஸோ பெண் ராசியான சுக்கிரனுடைய வீட்டில் குரு வந்து இருக்கார். குரு அப்படின்னாக்கா இருக்கிறதுக்குள்ளேயே அத்தியந்த சுபர் அப்படின்னு சொல்கிறது வந்து குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்தை வந்து விருத்தி பண்ணுறது அவருடைய நேச்சர். அதே மாதிரி அவருடைய பார்வை, குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை உண்டு. ஸோ 5ஆம் பார்வையாக அவர் பார்க்கறது வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாகிய கன்னியை பார்க்குறார். அதே மாதிரி 7ஆம் இடமாக காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகிய விருச்சிகத்தை பார்க்குறார். 9ஆம் பார்வையாக காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகிய மகரத்தை பார்க்குறார். இந்த 3 இடங்களும் ரிஷபமும் சேர்ந்து 4 இடங்களும் வந்து விருத்தியாக போகிறது இந்த ஒரு வருஷ பீரியடில். மே 1ஆம் தேதி அவர் பயிற்சி ஆனதுலேருந்து இந்தந்த இடங்கள் எல்லாம் விருத்தி ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் சொல்லும்போது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது சொல்கிறது வந்து ஃபண்ட் ஃப்ளோ. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள், ஒரு குதூகலமான ஒரு சூழல், இது எல்லாத்தையும் வந்து 2ஆம் இடம் குறிக்கிறது. அதே மாதிரி ஏதாவது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி நமக்கு வர வேண்டியிருந்தது அப்படின்னாக்கா அதையும் குறிக்கும். அதே மாதிரி குழந்தைகளினுடைய ஆரம்ப கல்வி, பேசிக் நரிஷ்மெண்ட், இது எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விருத்தி ஆகும் அவர் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ உலகத்துக்கே வந்து மெயினாக கோல்டு, சில்வர், ஜுவல்லரி இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறதுல அப்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துலையே வந்து குரு பகவான் இருக்கிறதுனால, அதுக்கும் மேலே அவர் சனீஸ்வரருடைய பார்வையிலிருந்து விடுபட்டு தனிச்சு பலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து எல்லாருக்குமே வந்து பேசிக்காக தொழில் விருத்தி, பண விருத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது வந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல சம்பவம். இப்போ வந்து சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசின்னு சொல்லும்போது மகம் 4 பாதங்கள், பூரம் 4 பாதங்கள், உத்தரம் 1 பாதம், இதெல்லாம் கொண்டது சிம்ம ராசி. சிம்ம ராசிங்கிறது வந்து ஒரு ஆண் ராசி, ஸ்திர ராசி, சூரியனுடைய ராசி. இவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும், பெரிதாக செய்ய வேண்டும்ங்கிற ஒரு சிந்தனை கொண்டவர்கள். நல்ல தர்ம சிந்தனை கொண்ட மனிதர்கள். இவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பெரிதாக செய்யணுங்கிறது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்தையும் சாப்பாட்டு பிரியர்கள். ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா சிம்மராசி அன்பர்கள் தான் பார்க்கணும். அவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து கலை நயத்தோடு தர்ம சிந்தனையோடு அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவர்கள். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டிஸ் உள்ளவங்க. இவங்க வந்து சொன்னாக்கா 4 பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்பாங்க, சரி சார் பண்ணுறேன் சார்னு சொல்லக்கூடிய ஒரு கமாண்ட் உள்ள ஒரு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து இப்போ 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். 10ஆம் இடம்னு சொல்லும் பொழுது எங்கே குரு பகவான் இருக்கார், எங்கே குரு பகவான் பார்க்குறாரோ அந்த இடம் எல்லாம் விருத்தி. ஸோ அப்படி சொல்லும்பொழுது இவங்களுக்கு வந்து 5, 8 குடையவர் வந்து குரு பகவான். அவர் வந்து இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். 5ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குருவனுடைய மூல திரிகோணஸ்தானம். அவர் வந்து இப்போ வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழிலில் ஒரு ரெக்கக்னிஷன். 10ஆம் இடம்ங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், அதே மாதிரி கர்மஸ்தானம். ஸோ இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி ஒரு சுப செய்தியான ஒரு விஷயமாக இவங்களுக்கு தொழிலில் வந்து கிடைக்கலாம். இவங்களுக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷனோ அவார்டோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் சார்பாக கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு கூட நிறையவே இருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுடைய 2ஆம் இடம், தன வரவு ஸ்தானமான 2ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அங்கே கேது இருந்தாலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால தனியாக கேது இருந்தப்போ அந்த தனவரவு வந்து கொஞ்சம் மேலேயும் கீழேயுமாக இருந்திருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து ஒரு இன்னல்கள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ வந்து நீங்கி ஸ்டெடியான ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ளோ வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வரணுன்ட்டு இவங்களுக்கு இருந்ததுனாக்கா அது வந்து இந்த காலகட்டத்தில் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. இவங்களுடைய 4ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். 4ஆம் இடம்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு வந்து வீடு, மனை, வாகனம் வாங்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. இவங்க ஏதாவது வாங்கணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் இவங்க பண்ணலாம். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடக்கும். இவங்களுக்கு 7ஆம் இடத்தில் வந்து சனீஸ்வரர் இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ இவங்களை சீர்திருத்திக்கக்கூடிய ஒரு பீரியடாக இந்த ஒரு 1.5 வருஷ காலம் வந்து அமையும். சனீஸ்வரர் பார்க்கறதுனால அது வந்து சுப பார்வை. அதை வந்து நம்ம தப்பாக நினச்சக்கூடாது. நம்மளை பார்த்துட்டே இருக்காரு அதனால நமக்கு இந்த பிரச்சனை, அது வந்து சுப பார்வை. 7ஆம் பார்வை வந்து சுப பார்வை. இவங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால, சனீஸ்வரர் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வீடு, மனை, வாகனம் வாங்கிறதுக்குரிய சின்ன சின்ன அப்டக்கிள்ஸ் இருக்கலாம். அது வந்து பர்ஃபெக்டாக இல்லை, டாக்குமெண்ட் சரியாக இல்லை, இது இல்லை அது இல்லைனாக்கா அந்த விஷயம் வந்து நமக்கு கிளிக் ஆகிறதுக்கு கொஞ்சம் தடைகள் வரலாம். ஆனால் குரு பார்க்கறதுனால அது என்னங்கிறதுனுடைய நிவர்த்தியும் வந்து காட்டி கொடுத்துரும். இவங்களுக்கு 6ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏதாவது இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து காட்டி கொடுத்துருவார். அதை வந்து நீங்கள் வந்து ரிசால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து சிம்மத்துக்குரிய ஒரு பாசிட்டிவான பீரியட். இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொன்னானாக்கா இவங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்பு ஸ்தானமான 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான். ஸோ இந்த மறைமுக எதிர்ப்பு ஸ்தானமான 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும் பொழுது அது எப்படி இவங்களுக்கு வந்து ராத்திரியில் டிரைவ் பண்ணுறது, டிரைவர் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிரைவிங் எஸ்பெஷலி இவங்க வந்து ரொம்ப ஜாகிரதையாக பண்ணணும். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா ஜாகிரதையாக பண்ணணும். ஓப்பன் ஒயரிங்லாம் நானே போய் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. இது வந்து இவங்க வந்து ஜாகிரதையாக இருக்கணும். கால் பாதத்தில் ஏதாவது அடிபடுறதுக்குரிய வாய்ப்பு, ஆங்கிள் அடிபடுறதுக்குரிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த விஷயங்களில் இவங்க வந்து கான்ஷியஸாக இருக்கணுங்கிறது வந்து நிச்சயம். ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சைடு எல்லாமே ப்ரொஃபஷ்னல் ப்ரோக்ரஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வந்து அமையிறது. இவங்களுக்கு வந்து தடை அப்படின்னு சொன்னோன்னாக்கா அந்த 8ஆம் இடம்தான், மற்றபடி வேறு எதுவும் பெரிய தடை கிடையாது. சனீஸ்வரர் பார்க்கக்கூடிய இவங்களுடைய பாதகஸ்தானமான 9ஆம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படிங்கும்போது இவங்களுடைய தந்தையினுடைய ஹெல்த்து அதை வந்து இவங்க வந்து ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா அவங்க மூத்தவங்களுக்கு அதை வந்து நெக்லெக்ட் பண்ணாமல் போய் பார்த்துக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இவங்க வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. மற்றபடி தொழில், பொருளாதாரம், குடும்பம், ஃப்ளோ ஆஃப் மணி, பார்ட்னர்ஷிப்பு, கல்யாணமாகாத நபர்களுக்கு கல்யாணமாகக்கூடிய ஒரு காலகட்டம், அது எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. உகந்த கோயில் அப்படின்னு சொன்னோன்னாக்கா இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறவங்களுக்கு வந்து மெயினாக வந்து சௌரிராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. அதே மாதிரி சனீஸ்வரருக்கு வந்து கல்யாணம் ஆகின இடம் ஆகிய விளாங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு இடத்துக்கும் நல்ல சனிக்கிழமையாக போங்க. இல்லை ஒரு சப்தமி அன்றோ பௌர்ணமி அன்றோ போயிட்டு வாங்க. போயிட்டு போயிட்டு வாங்க. எத்தனை தடவை போயிட்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த அப்டக்கிள் நீங்கி நீங்கள் முன்னேறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே பகவான் கொடுப்பார். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புலேருந்து நீங்கள் தப்பணும். அதே மாதிரி அதுக்காக வேண்டி நீங்கள் பண்ண வேண்டியது துர்கையினுடைய வழிபாடு. அந்த துர்கையினுடைய வழிபாடு 32 நாமாவளி துர்கையினுடைய நாமாவளியை சொல்லுங்கள். அதை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லா வாழ்க்கையில் முன்னேறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கும். நன்றி.